அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் அக்டோபர் எட்டாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த அக்டோபர் எட்டுல என்ன அப்படின்னா, தேனாறு பாயுது செங்கதிரும் சாயுது ஆனால் மக்கள் வயிறோ இங்கு காயுது என்று பல உத்வேக கருத்துக்களை நமக்கெல்லாம் அள்ளி கொடுத்த பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவர்களுடைய நினைவு தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அக்டோபர் எட்டாம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. மிகச்சிறந்த ஒரு தமிழறிஞர், மிகச்சிறந்த ஒரு சிந்தனையாளர், திரைப்பட பாடலாசிரியர் என பன்முகம் கொண்டவருங்க. கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது ஆண்டுகாலம் மட்டுமே வாழ்ந்தார் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவர்கள். ஆனால் இருபத்தி ஒன்பது ஆண்டுகாலம் மட்டுமே வாழ்ந்தாலும் நூறு ஆண்டுகளுக்கு மேலாக நிலைத்து நிற்கக்கூடிய பகுத்தறிவு கருத்துக்களை விதைத்தவர்தான் நம்முடைய பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவர்கள். இவர் வந்து தன்னுடைய இருபத்தி ஒன்பது ஆண்டு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விவசாய வேலைகள் செய்திருக்கிறார், மாடு மேய்த்திருக்கிறார், உப்பள தொழில் செய்திருக்கிறார். கிட்டத்தட்ட பதினேழு வகையான பல தொழில்களை வந்து நம்முடைய பட்டுக்கோட்டையார் செய்திருக்கிறாருங்க. இவரையும் வறுமை விட்டு வைக்கவில்லை. வறுமையின் காரணமாக பல தொழில்களை வந்து இவர் செய்தாருங்க. இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சக்தி நாடக சபால வந்து இவர் வந்து சேர்றாரு. சக்தி நாடக சபால வந்து பார்த்தீங்கன்னா Sivaji Ganesan, M N Nambiar, Y A K Thevar போன்ற பல பேர் வந்து சக்தி நாடக சபால அப்போ நடித்துக்கிட்டு இருந்தாங்க. சக்தி நாடக சபால இருந்தவங்க எல்லாருமே வந்து அப்படியே திரைப்படத்துறைக்கு வந்து வர ஆரம்பிச்சாங்க. அப்போ வந்து பட்டுக்கோட்டையார் என்ன பண்றாருன்னா, ஒரு நடிகராக, ஒரு நாடக நடிகர்லேருந்து நடிகராக வர அவர் முயற்சி செய்யாமல் பாரதிதாசன் அவர்களுடன் சேர்ந்து உதவியாளராக பணியாற்றி பல கவிதைகளை இயற்றுவது எப்படி என்று அனைத்தையும் கற்றுக்கொண்டு தன்னுடைய கவிதைகளால் புகழ்பெற்றவர்தான் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவர்கள்ங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்போது வயதிலேயே கவிதைகள் எழுதக்கூடிய, கவிதைகளை மிகச்சிறப்பாக புனைவதில் ஆற்றல் கொண்டவர் நம்முடைய பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவர்கள். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தஞ்சையில் வந்து விவசாய சங்கத்தை நிலைநிறுத்தினாருங்க. தஞ்சை மாவட்டம் அப்படின்னு சொன்னாவே செங்கதிர் சாய்ந்து நம்மை தலைகுனிந்து வரவேற்கும். அதே மாதிரி முகம் பார்க்கக்கூடிய அளவிற்கு நீரோட்டம் இருக்கும். தாமரை அல்லி மலர்களை எல்லாம் குழந்தைகள் ஆர்வமுடன் பறிக்க காத்திருக்கக்கூடிய அந்த ரம்மியமான காட்சிகள் அந்த தஞ்சை மாவட்டத்தில் இருக்குங்க. அந்த தஞ்சையில தான் இவர் விவசாய சங்கத்தை தோற்றுவித்து அதை நிலைநிறுத்துவதற்காக பாடுபட்டார். தன்னுடைய பாடல்கள் அனைத்து அனைத்திலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா விவசாயிகளினுடைய அந்த ஆசையையும் அந்த ஆவேசத்தையும் வந்து பாடல் வரிகளில் வந்து அவர் குறிப்பிட்டிருப்பாருங்க. செய்யும் தொழிலே தெய்வம் என்ற அந்த ஒரு ஆளுக்கு ஒரு வீடுங்கிற படத்தில் அந்த பாடல் வந்து மிகச்சிறப்பாக அமைந்திருக்குங்க. பாரதிதாசன் அவர் ஒவ்வொரு டைமுமே பாரதிதாசனுடைய மிக தீவிர பற்றாளர் நம்முடைய பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவர்கள். தன்னுடைய கவிதைகள் எழுதும் போது ஒவ்வொரு முறையுமே பாரதிதாசன் வாழ்க என்று சொல்லிவிட்டுத்தான் கவிதைகள் எழுத ஆரம்பிப்பாருங்க. பாரதிதாசன் தான் இவருக்கு திருமணம் செய்து வைத்தார் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவர்களுக்கு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய குழந்தைகளுக்கு வந்து அந்த மிகப்பெரிய ஒரு கருத்தை சொல்வதற்காக அவர் எழுதிய அந்த பாடல் தான் சின்ன பயலே சின்ன பயலே சேதி கேளடா. அந்த பாடல் வந்து அதில் அழகாக வந்து அந்த மூட நம்பிக்கை கருத்துக்களை வந்து பிரதிபலித்திருப்பார் அவர். வேப்பமர உச்சியில் நின்று பேயொன்று ஆடுதுன்னு விளையாட போகும்போது சொல்லி வைப்பாங்க, உன் வீரத்தை கொழுந்திலேயே கிள்ளி வைப்பாங்க, வேலையற்ற வீணர்களின் மூளையற்ற வார்த்தைகளை வேடிக்கையாக கூட நம்பிவிடாதே, நீ வீட்டுக்குள்ளே பயந்து கிடந்து வெம்பி விடாதே என்று தன்னுடைய பாடல் வரிகளால் குழந்தைகளுக்கு உற்சாகத்தை கொடுத்து மூட நம்பிக்கைகளை எல்லாம் தகர்த்தெறிந்தவர்தான் நம்முடைய பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவர்கள்ங்க. எம்ஜிஆர் அவர்களுக்கும் சிவாஜி அவர்களுக்கும் பல பாடல்களை எழுதியிருக்கிறார். எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் வந்து ஒரு அழகாக சொல்லுவார், தன்னுடைய முதல்வர் நாற்காலியில் நான்காவது கால் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவர்கள்தான் என்று நாடோடி மன்னன் படத்தில் மிகப்பெரிய பல வெற்றி பாடல்களை எல்லாம் கொடுத்தவர்தான் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவர்கள். இவருடைய நூல்கள் அனைத்துமே நாட்டுடைமையாக்கப்பட்டிருக்கிறது. இவருக்கு தமிழக அரசு வந்து பாவேந்தர் என்ற அந்த பட்டத்தை வழங்கி சிறப்பித்திருக்கிறதுங்க. இப்படி புகழ்பெற்ற பாடலாசிரியராகவும் மிகப்பெரிய சிந்தனையாளராகவும் விளங்கிய பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவர்களுடைய நினைவு தினம் இந்த அக்டோபர் எட்டாம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.